Place to go.
இன்னைக்கு வந்து எங்கள் காலேஜில் நர்சிங் நிஞ்சா அப்படின்ட்டு ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது. அதை பேஸ் பண்ணி நாங்கள் சிபிஆர் அவேர்னஸ் ஃப்ளாஷ் மாப் நடத்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல்
இப்போ ஒரு லேபர் பெயின்னா ஒரு டேர்னுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ ஒரு மதருக்கு ஃபர்ஸ்ட் பெயின் அந்த யூட்ரஸ் கான்ட்ராக்ட் ஆகும்போது இப்படி டேர்ன் பண்ணா என்ன ஆகுதுன்னு பாருங்க.
Because பார்த்தீங்கன்னா இவங்க க்ரூமிங் மட்டும் இல்லாமல் செல்ஃப் ஹைஜீனும் இங்கே நம்ம டீச் பண்ணிட்டு இருக்கோம்.
யாருமே டிஸ்ஹார்டன் ஆக வேண்டாம். ஐயோ எனக்கு மெடிக்கல் சீட் கிடைக்கலையே, டாக்டர் ஆகலையே, இல்லை இதுலேயுமே நீங்கள் நிறைய இருக்கு படிக்கிறதுக்கு.
விகடன் வியூவர்ஸ்க்கு விஜய் நிலாவோட ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம செங்கல்பட்டுல இருக்கிற Chennais Amirta nursing college. Nursing காலேஜ்னு சொன்னோன்னே எல்லாருமே புக்கும் கையுமா படிப்பு படிப்புன்னு இருப்பாங்க நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. பட் படிப்புங்கிறது புக்கு சார்ந்து மட்டும் கிடையாது, ப்ராக்டிக்கலா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்காகவே ஒரு அழகான காம்படிஷன் நடத்துறாங்க. Nursing ninjas, let our skills speak அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்ன மாதிரியான ஸ்கில்ஸ் இருக்கு, அதை எப்படி இன்ட்ரெஸ்டிங்கா பண்ண போறாங்கன்னு அதை பார்க்கறதுக்கு நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட காத்துட்டு இருக்கேன். அண்ட் அதே எக்ஸைட்மெண்ட்டோட என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க, உள்ள போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். Hi. Oh, dance performance.
Very good morning ma'am, thanks for coming to our college.
Okay.
இது வந்து CPR awareness flash mob. So இன்னைக்கு வந்து எங்கள் காலேஜில் நர்சிங் நிஞ்சா அப்படின்ட்டு ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது. அதை பேஸ் பண்ணி நாங்கள் சிபிஆர் அவேர்னஸ் ஃப்ளாஷ் மாப் நடத்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் காம்படிஷன்ஸ் ஈவெண்ட்ஸ்லாம் இன்னும் இருக்குது. இது வெறும் பிகினிங் தான், இன்னும் மெயின் பிக்சர்ஸ்லாம் மேலே இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருடைய லாபி. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஆஃப் the art இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்கும்.
Okay,
ஸோ இது நம்ம பசங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் போனாலும் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு இங்கேயே அதுக்கு உண்டான ட்ரைனிங்ஸ் நம்ம கொடுத்துருவோம்.
beautiful
ஸோ நம்ம பிரின்சிபல் மேடம் வந்திருக்காங்க.
Happy morning, ma'am. Happy ma'am.
beautiful. Thank you, thank you so much ma'am.
I am Dr. Maji Mala, Principal of Chennai Amirta Nursing College.
இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து life time achievement award winner.
Wow.
Doctor Govindasamy Mala இவரும் 40 வருடங்களுக்கு மேலாக அரசு மற்றும் தனியார் சுகாதாரம் மற்றும் கல்வி நிறுவனங்களில் அர்ப்பணிப்புடன் பணியாற்றியுள்ளார். டாக்டர் கோவிந்தசாமி மாலா வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெறுகிறார்.
That's very nice. And உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எனக்கு வந்து கீழே வந்து அழகா ஒரு ஃப்ளாஷ் மாப் பண்ணி அண்ட் அதில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு, சிபிஆர்ன்ற ஒரு விஷயம் வந்து அதுல எவ்வளோலாம் இருக்கு, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அழகா பண்ணி காட்டியிருந்தாங்க.
நீங்க நம்ம ரவுண்ட்ஸ் போக வேண்டியது இருக்கு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் உங்களை கூப்பிட்டு போவாங்க. ஸோ that இன்னும் லைவ்லியா இருப்பாங்க. ஏன்னா நாங்க இருந்தா கொஞ்சம் அவங்க ரெஸ்ட்ரிக்டட் மோட்ல இருப்பாங்க. So they will have their own fun நீங்க இருந்தீங்கன்னா.
Okay,
ஓகே Ma'am, நம்ம ரவுண்ட்ஸ் போய் பார்த்துக்கலாம்.
beautiful.
Okay, please take them.
Thank you, thank you so much.
Ma'am, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற காம்படிஷன் என்னன்னா chest auscultation competition.
Ah sir.
Auscultation.
Auscultation அப்படின்னா வந்து ஹார்ட் ரேட்டை வந்து செக் பண்ணுறது தான். இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம இதய துடிப்பு வந்து எப்படி செக் பண்ணலாம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஹார்ட் சவுண்ட் S1 கேட்கலாம்.
ஓகே ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு நார்மலான ஒரு ஹார்ட் பீட் வந்து கேக்குது. இது அப்நார்மல் எப்படி கண்டுபிடிக்கிறது, எந்த இடத்துல வச்சு?
அப்நார்மல் வந்து S3 S4 அதே இடத்துல தான் வச்சு கேட்போம்.
ஓகே,
அது வந்து ஹார்ட் டிசீஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம அப்நார்மல் வந்து தெரியும். ஹார்ட் ரேட் வந்து இன்காம்பிடண்ட்டாக இருந்ததுன்னா அந்த மாதிரி அப்நார்மல் சவுண்டு கேட்கணும்.
இதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய லேயர்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் எவ்வளவு அழகா நமக்கு சொல்றாங்க அப்படிங்கிறதே வந்து ஆச்சரியமா இருக்கு. இன்னும் வந்து அவங்க இயர்ஸ் கடக்க கடக்க இன்னும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கெயின் பண்ணி நமக்கு இன்னும் நிறைய வந்து விஷயங்கள் சொல்லுவாங்க. And thank you so much.
Thank you.
நிறைய விஷயங்கள் வந்து அடுத்த டேபிள் வந்து நிறைய பேர் வந்து கூட்டமா கூடியிருக்காங்க, அங்க போய் பார்ப்போமா?
இப்போ வந்து நம்ம சிபிஆரோட ஸ்டெப்ஸை பார்க்க போறோம். First scene safety. Scene சேஃப்டியில் வந்து நம்ம எங்கே விழுந்திருக்காங்கன்றது பார்க்கக்கூடாது. உடனே நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் சீன் சேஃப்டிக்கு எடுத்துட்டு வரணும். பேஷண்ட் விக்டம் எடுத்துட்டு வந்துட்டு அவங்க டைட் கிளாத்ஸ் ஏதாவது போட்டிருந்தாங்க அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணணும்.
ஓகே.
ரிமூவ் பண்ணிட்டு செக் ஃபார் ரெஸ்பான்ஸ் பண்ணணும். எப்படின்னா, சார் are you okay, are you ஓகேன்னு செக் ஃபார் ரெஸ்பான்ஸ் பண்ணணும்.
ஓகே
அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கலன்னா இமீடியட்டா ஆம்புலன்ஸ்க்கு நம்ம கால் பண்ணிடணும். 108க்கு கால் பண்ணிட்டு இமீடியட்டா கரோட்டிட் பல்ஸ் நம்ம செக் பண்ணணும். அதை லெஸ் தென் 10 செகண்ட் கூட நம்ம செக் பண்ணணும்.
ஓகே.
செக்
இப்போ எனக்கு இது ஒரு டவுட். உடனே ஒருத்தவங்க மயங்கி விழுந்துடுறாங்க, அந்த ஸ்பேஸ்லயே கீழே வச்சு பண்ணக்கூடாது, ஒரு கரெக்டான ஸ்பேஸ் எடுத்துட்டு வரணும்.
பண்ணக்கூடாது. கரெக்டான சர்ஃபேஸ்க்கு நம்ம கொண்டு வந்தாதான் நம்மளால எஃபெக்டிவ் சிபிஆர் கொடுக்க முடியும்.
ஓகே, எவ்வளவு டைம்குள்ள நம்ம வந்து சிபிஆர் வந்து ப்ரொவைட் பண்ணணும்?
30 செகண்ட்ஸ்க்குள்ள நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணிடணும். டக்குன்னு மயங்கி விழுந்துட்டு 30 செகண்ட் ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் கரோட்டிட் பல்ஸ் பார்க்குறோம்.
ஒருத்தவங்க மயங்கி விழுந்து 30 செகண்ட்குள்ள நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். டன். ஓகே.
There is no any pulse அப்படின்னா immediately we start for a CPR. Okay, CPR start பண்ணுறப்போ நம்ம கொடுக்குற சிபிஆர் எஃபெக்டிவாக இருக்கா அப்படின்றத நம்ம இந்த மிஷின் மூலமாக நம்ம பார்த்துக்கணும்.
ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம எஃபெக்டிவ்னஸ் வந்து இந்த மெஷின் மூலமா நம்ம வந்து பார்க்க போறோம் இல்லையா?
ஓகேங்களா?
Super nice.
இதில் வந்து நமக்கு மோட்ஸ் இருக்கு. பஸ் ரீஸ்டார்ட் கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும்.
ஓகே, Easy as that.
ஓகேங்களா? Okay, இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் சிபிஆர்.
Start.
இதில் வந்து சிபிஆர் கொடுக்குறப்போ நம்ம எந்த பொசிஷன் வைக்கணும், எவ்வளோ டெப்த் வைக்கணுன்றது நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும்.
Okay
so இப்போ லைனிங் ஆஃப் the நிப்பில் central part of the sternum போன்ல வைக்கணும்.
ஓகே
அப்படி வைக்கிறப்ப தான் நமக்கு கரெக்டாக ஹார்ட்ல போய் அதை டச் ஆகும். அதுக்கு நம்ம இந்த பாமோட எட்ஜ் ஆஃப் the ஏரியால பிளேஸ் பண்ணிட்டு கையை இன்டர்லாக் பண்ணிக்கணும்.
okay. ம். ஓகே.
இன்டர்லாக் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட எல்போஸ் வந்து should not flex while giving the CPR.
அண்ட் ஆல்சோ எஸ், கண்டிப்பா.
ஸ்ட்ரைட்டாவே இருக்கணும். ஓகே,
அப்போ நம்ம கொடுக்குறப்ப நம்மளோட சிபிஆர், நம்மளோட எனர்ஜி ஃபுல்லாவே நம்மளோட ஃபுல் ஆஃப் the பாடியிலேருந்து டெலிவர் ஆகும்.
ஃபுல் ஒரு ஆர்க்ல இருந்து நம்ம எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்.
எடுத்து போகணும்.
ஓ நைஸ்.
அப்பதான் அது வந்து எஃபெக்டிவா இருக்கும்.
ஓகே
தென் அதுக்கப்புறம் எவ்வளோ இன்ச்சஸ் டெப்த் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சஸ் டெப்த்தில் நம்ம சிபிஆர் கொடுக்கணும்.
ஓகே
ஓகே, அதே மாதிரி 30:2 அப்படின்ற ரேஷியோல தான் கம்ப்ரெஷன் கொடுக்கணும். 30 கம்ப்ரெஷனுக்கு 2 பிரெத் தான் கொடுக்கணும். 120 கம்ப்ரெஷன் இன் 1 மினிட்ல நம்ம கொடுக்கணும்.
ஓகே, ஒரு 30 வாட்டி நம்ம அழுத்திட்டு 2 வாட்டி நம்ம அவங்களுக்கு பிரீத் கொடுக்கணும்.
ஸோ இதெல்லாம் பிரீத் கொடுக்கணும். ஸோ இந்த சைக்கிளை வந்து ஒரு 4 to 5 times கண்டினியூஸாக நம்ம பண்ணணும்.
ஓ
ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம பொசிஷன்ல இருக்கணும்.
ஓகே.
இப்போ 30 கம்ப்ரெஷன் கொடுக்கணும்.
ஓ, இதுதான் அந்த டெப்தா?
30 கம்ப்ரெஷன் முடிக்கப்போ இங்க உங்களுக்கு லைட்டிங் தெரிஞ்சது இல்லையா?
ஆ
இதுல வந்துட்டு நமக்கு கிரீன் கலர் இருந்ததுன்னா மேம் அதுதான் நமக்கு குவாலிட்டி சிபிஆர், எஃபெக்டிவா நம்ம சிபிஆர் கொடுத்துருக்கோம்னு.
okay okay
அதே வந்து இது ரெட் பியாண்ட் பண்ணி போச்சுன்னா it's danger to the patient.
okay
Breathing கொடுக்கறதுக்கு we can use for Ambu bag mask. இதை நம்ம சிஇ மெத்தட்ல யூஸ் பண்ணுவோம்.
okay ah
சிஇ மெத்தட்னா C to catch hold the mask, E to catch hold the patient chin.
okay okay.
ஓகேங்களா? இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா head tilt and chin lift மெத்தட்ல நம்ம பேஷண்ட்டை ஃபுல்லாக ஏர்வே ஓப்பன் பண்ணி விட்டுட்டு place the mask tightly and give the respiration.
Ah
Abdomen raise ஆகுது தெரியும் உங்களுக்கு, தெரியுதுங்களா?
ah
So only 2 breath and again check for a pulse response இருக்கான்னு பார்க்கணும்.
okay.
இல்லைன்னா again continue the CPR. So இந்த சைக்கிளை நம்ம 4 to 5 times கண்டினியூஸாக கொடுக்கணும்.
இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா பப்பட் ஷோ பார்க்க போறோம்.
பப்பெட் ஷோவா? படிப்பு சம்பந்தமான ஏதோ சொன்னீங்க.
இதுவே படிப்பு சம்பந்தமா தான். நம்ம எப்பவுமே புக்கே ஸ்டடீஸ்னு இருந்துச்சுனாலே ரொம்ப போர் ஆயிரும் இல்லையா?
ஆ ஓகே
அதனாலே எங்க காலேஜ்ல வந்து ஃபன் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பப்பட் ஷோ தான் நம்ம இப்போ பார்க்க போறோம்.
ஓகே
இந்த பப்பட் ஷோட தீம் என்னன்னா அனிமியா அவேர்னஸ்.
ஆ
ஃபர்ஸ்ட் அனிமியானா என்னன்னு பார்த்துக்கலாம்.
ஓகே
அனிமியாங்கிறது வந்து தமிழ்ல சொல்றது வந்து ரத்த சோகை.
ஆ
இந்த ரத்த சோகை எதனால வருதுன்னா பிளட்ல வந்து ஹீமோகுளோபின் லெவல் வந்து கம்மியாகிறதுனால தான் வருது.
ஓகே.
ஸோ இதை எப்படி ப்ரிவென்ட் பண்றது, ஒரு தடவை வந்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிறத எங்க ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த பப்பட் ஷோ மூலியமா பண்ணி காமிப்பாங்க.
ஆ டெஃபினட்டா அயன் டெஃபிஷியன்சி இருக்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு பப்பெட் ஷோ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதோடைய லைக் எவ்வளோ டேஞ்சரஸான எஃபெக்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அயன் டெஃபிஷியன்சி இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு இது கண்டிப்பா தேவை. வாங்க போய் பப்பட் ஷோ Enjoy பண்ணலாம்.
Please please.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கோபால் தாத்தா. எங்க என் பொண்டாட்டியை காணோம்? அலமேலு, அலமேலு.
இங்க தாங்க இருக்கேன். எதுக்கு சும்மா சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கீங்க?
இப்போ நம்ம சைல்டு ஹெல்த் லேப்க்கு வந்திருக்கோம். என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன ப்ராசஸ் இது?
இப்போ ரைல்ஸ் டியூப் ஃபீடிங் போட்டுட்ருக்கோம் பேஷண்ட்டுக்கு.
ஓகே, ரைல்ஸ் டியூப் ஃபீடிங் அப்படின்னா அது என்ன? என்ன?
ரைல்ஸ் டியூப் ஃபீடிங்கிறது ஒன்றும் இல்லை, எந்த பேஷண்ட்டால் வாய் வழியாக ஃபுட்டு அவங்களால சாப்பிட முடியாதோ, ஸோ அப்படிப்பட்ட பேஷண்ட்டுக்கு வந்து நோஸ் வழியாக வந்து நம்ம டியூபை இன்சர்ட் பண்ணி ஸ்டொமக் வழியாக கனெக்ட் பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து எந்த ஒரு ஃபுட்டாக இருந்தாலும் சரி, பேஷண்ட்டால் சாப்பிட முடியாத கண்டிஷன் அப்போ நம்ம வந்து இந்த டியூப் வழியாக வந்து நம்ம அவங்களுக்கு ஃபுட் ப்ரொவைட் பண்ணுவோம்.
ஓ ஓகே, பட் அப்போ நேசல்லாம் நம்ம கொடுக்கும்போது மூச்சு எப்படி விடுவாங்க, சாப்பாடு எப்படி சாப்பிடுவாங்க? ரெண்டும் அட் அ டைம்ல ஒர்க் ஆகுமா?
எஸ், அது கரெக்டு. இப்போது வந்து இப்போ எந்த பேஷண்ட்னால வந்து ஃபுட்டு வந்து அவங்க சாப்பிட, இப்போ எக்ஸாம்பிளுக்கு கோமா பேஷண்ட்டாக இருக்கலாம், பேரலைஸ்டு பேஷண்ட், ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸாக இருக்கலாம், அன்கான்ஷியஸ் பேஷண்ட், இல்லைன்னா அவங்களோட உணவு குழாயில் ஏதாவது பாதிப்படைஞ்ச கேஸ்ட்ரோ இந்த இன்டெஸ்டைன் ஏதாவது ப்ளீடிங் ஆச்சுன்னா, ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம நோஸில் வந்து கனெக்ட் பண்ணி அது ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஈசோஃபேகஸில் வந்து இது பண்ணி ஸ்டொமக்கில் இது பண்ணிடணும்.
ம். ஓகே ஓகே. ஓ.
ஸோ அந்த பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம எனி ஃப்ளூயிட் வேணாலும் கொடுக்கலாம். ஸோ ஃப்ளூயிட் மீன்ஸ் ரைஸ் அரைச்சி இல்லை மெடிக்கேஷன் மாத்திரையை வந்து இது பண்ணி அந்த லிக்விட் பேஸில் அவங்க செஞ்சு இந்த ஃப்ளூயிட் வழியாக அவங்களுக்கு வந்து
ம். ஓகே. ஆ.
ஃபீட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஃபீட் பண்ணுறப்ப அவங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான கரெக்டான நியூட்ரிஷன் வந்து பேலன்ஸ்டாக அவங்களுக்கு போய் ரீச் ஆகிடும். ஏன்னா எதுக்காக பிஞ்ச் பண்ணணும்னா அன்வான்டாக ஏர் எதுவும் என்ட்ரி ஆகக்கூடாதுக்காக இந்த பிஞ்ச் பண்ணிக்கிறோம். ஸோ பிஞ்ச் பண்ண பிறகு இந்த ஃபீடிங் சிரஞ்ச் எடுத்து இதில் இன்சர்ட் பண்ணணும். ஸோ இன்சர்ட் பண்ண பிறகு so first 30 ml of water வந்து நம்ம இதில் போர் பண்ணணும். எதுக்காக ஃபஸ்ட்டு 30 ml of வாட்டர்னா பேஷண்ட்டுக்கு வந்து கரெக்டான அந்த ஃப்ளூயிட் வந்து அந்த வாட்டர் வந்து கரெக்டாக லூப்ரிகேட் ஆகி போதா, ஸ்டொமக்குக்கு கரெக்டாக சேருதான்றதுக்காக, எந்த பிளாக்கேஜும் இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த 30 ml of water ஊற்றுறோம். ஸோ அடுத்து வந்து ஊற்றின பிறகு we have to இந்த பிஞ்சை வந்து ரிலீஸ் பண்ணிடணும். இந்த டியூபை ரிலீஸ் பண்ண 12 inches away from the patient, அப்போ தான் வந்து பேஷண்ட்டுக்கு வந்து கரெக்டாக அந்த வாட்டர் வந்து போய் சேருதான்னு பார்க்கணும்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம போக போகிறது நியூட்ரிஷன் லேப்.
ஓ, நைஸ்.
நியூட்ரிஷன் லேப்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா தெரப்பியூட்டிக் டயட் டிஸ்பிளே.
ஓகே.
என்னென்னா antenatal, postnatal, weaning diet, diabetic diet, அதுக்கப்புறம் டைஃபாய்டு டயட்.
ஆ. okay. ம். ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி டயட்ஸ்க்கு பேஷண்ட்டுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம், இந்த இதில் நியூட்ரிட்டிவ் வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே ப்ரிப்பேர் பண்ணோம்.
ஓகே. இங்கே நிறைய types of chart, diet charts எல்லாம் இருக்குது. ஒன்று ஒன்றுக்கும் என்னென்ன டிஸ்பிளேல என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குவிக் ரன் த்ரூ மாதிரி நம்ம பார்க்கலாம் வாங்க. யூஸ்வலாக வந்து இந்த டைஃபாய்ட் சார்ட்னா 21 டேஸ்க்கு பத்தியம்லாம் இருக்கும்ல. ஆனால் இங்கே வந்து தயிர் சாதம், கோகோனட் வாட்டர், இல்லைன்னா அரிசி கஞ்சி, இல்லை வெஜ் சூப் இந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து யுனிக்காக ஆல்பமின் வாட்டர் அப்படின்னு நான் படித்தேன். இது என்ன வாட்டர்? இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
மேம், அல்பமின் வாட்டரோட இன்னொரு நேம் வே வாட்டர் மேம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா, எக்கோட ஒயிட் பார்ட்ஸ் நம்ம தனியாக பிரித்து லைம் ஆட் பண்ணி கொஞ்சம் சால்ட்டும் ஆட் பண்ணி 100 ml வாட்டரை நல்லா மிக்ஸ் பண்ணணும் மேம்.
ஓகே. ஆ.
அது தெரிஞ்சதுக்கப்புறம் இதே மாதிரி ஆயிரும். இதை ஃபில்டர் பண்ணி இதை மட்டும் குடிக்கணும் மேம்.
ஓ, எக் ஒயிட்ஸ்ல இருந்து நம்ம வே எடுக்கணுமா?
இது குடிச்சாச்சுன்னா ஆ.
ஓ, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நைஸ், சூப்பரான ஒரு விஷயம். நம்ம வந்து பன்னீர்லேருந்து பால் திரைய வச்சு ஒரு வே வாட்டர் எடுப்போம். இது எக் ஒயிட்ஸ்லன்னும் போது யூனிக்காக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்க. நைஸ் நியூட்ரிஷனல் வேல்யூ உள்ள ஒரு விஷயம். அடுத்து வந்து இங்கே டயபெட்டிக் டயட் கொடுத்துருக்காங்க. இதில் பார்க்கும்போதே தெரியுது, ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ஒயிட் ரைஸ்லாம் அவாய்ட் பண்ணிட்டு அழகாக சப்பாத்தி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. சப்ஜி அண்ட் முக்கியமாக கோவா ஃப்ரூட் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க, அது ரொம்ப நல்லது அப்படின்னு. நெக்ஸ்ட் டயட் என்னன்னு பார்க்கலாம். Weaning diet. Weaning டயட்னா உடம்பு குறைக்கிற டயட்டா?
குழந்தைங்க இருக்காங்கல்ல.
குழந்தைகள் வீண் அழுகிற வீனிங் குழந்தைங்களுக்காக அவங்களுக்கான டயட்டு. எனக்கு தெரிஞ்சு இதில் சுகரு சால்ட்னு எதுவுமே இல்லாமல் எல்லாம் மேஷ்ட் ஐட்டமாக தான் இருக்குது, which is super நைஸுங்க. ஆப்பிள்ல இருந்து பனானால இருந்து கேரட்ல இருந்து தால்ல இருந்து அரிசி கஞ்சியில் எல்லாமே மேஷ்ட் ஐட்டம், குழந்தைங்களுக்காகவே சூப்பரான டயட் ஃபாலோ பண்ணலாம். இப்போ சென்னை அமிர்தா நர்சிங் காலேஜோட நர்சிங் நிஞ்சாஸ் காம்படிஷன்ல நம்ம அடுத்த ஒரு லேப்ல வந்திருக்கோம். ஒரு சூப்பரான ஒரு லேப், தி ஓஜி லேப் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்க என்னெல்லாம் பண்ணுவோம் நம்ம?
மோஸ்ட்லி வந்து ஓஜி லேப்ன்றது வந்து நம்ம ஹியூமன் ரிலேட்டடாக அந்த சம்திங் தான் நடக்கும். நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா ஐவி இன்ஃபியூஷன் அது எப்படி பண்ண போறேன்.
ஆஹா,
ஐவி இன்ஃபியூஷன் வந்து நம்ம வெயினில் போடுறது. ஹியூமன்ஸ்க்கு வந்து எப்படி வந்து ஒரு டம்மி தான், பட் வந்து அதை எப்படி நம்ம நேரடியாக ஒரு ரியலிஸ்டிக்காக பண்ண போறோம்னு தான் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் நான்.
ஓகே.
இப்போ வந்து நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப்ஸ் பார்த்துட்டோம்னா நம்ம வந்து ஒரு பேஷண்ட்டு போய் ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு வெயின் போடணுமா, ஐவி போடணும்னா ஃபிசிஷியன் அவங்க ஆர்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க, ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க, நம்ம அதை அட்மினிஸ்டர் பண்ணணும்.
ம் ஓகே
ஸோ இப்போ நான் வந்து ஃபிசிஷியன் ஆர்டர் வந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, அட்மினிஸ்டர் பண்ணுறாங்களோ இப்போ நான் வந்து அதை பண்ண போகிறேன்.
ஓகே ஓகே
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பண்ண போகிறது என்னன்னா பேஷண்ட்டை போய் நம்ம இதுதான் பண்ண போகிறோம்னு எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி பேஷண்ட் வந்து அவங்க தானா நம்ம அவங்களுக்கு போகிறோமா ஐடென்டிஃபை தான் கிளைண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் பேஷண்ட்டை போய் பேஷண்ட்டை உங்கள் நேம் என்ன, அவங்க வந்து நேம் சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், ஓ உங்கள் பேர் ரவிங்களா, உங்கள் ஏஜ் அப்படி என்ன அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ ஏஜ் சொல்லிட்டா ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நீங்கள் வந்து உங்களுக்கு வாமிட்டிங்காக இருக்குது, டைரியா இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதனால உங்கள் உடம்புல வந்து நீர் சத்து இல்லை, டீஹைட்ரேஷன் ஆகிட்டீங்க, அதனால உங்களுக்கு வந்து குளுக்கோஸ் வந்து நான் வந்து இன்ஜெக்ஷன் மூலமாக உங்களுக்கு நான் போட போகிறேன்.
ஓகே. ம்
ஸோ ஒரு எக்ஸாம் உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துரும்.
ஓகே
இது வந்து ஸ்பிரிட் ஸ்வாப்ஸ், நம்ம இதை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம்.
Okay.
So the alcohol made. So yes
So real டைமில் நம்ம வந்து ஒரு ஐவி போடணும்னா என்னெல்லாம் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறோமோ, இங்கே நீங்கள் ஹேண்ட்ஸ் ஆனாக ஒரு சிலிக்கான் ஆர்முக்கு நீங்கள் இதெல்லாம் போட்டு பண்ணணும்.
yes yes exactly.
பியூட்டிஃபுல்ங்க.
So இப்போ வந்து நம்ம வந்து எந்த வெயின் செலக்ட் பண்ணிக்கோமோ அந்த வெயின் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ ஒன் Stroke, ஒரு ரொட்டேரி மூமெண்ட், அவ்வளோதான்.
Okay.
ஓகே, தென் இது வந்து டிஸ்கார்ட் பண்ணுறோம். கிட்னி டேல தான் போடுறோம்.
ஓகே
நம்ம டொனிகேட் கட்டியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஐவி வந்து போட போகிறோம்.
okay okay
ஸோ நம்ம யூஸ் பண்ணது என்னன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து வெயின் பார்த்தாச்சு. இப்போ ட்ராக்ஷன் பண்ணணும். ட்ராக்ஷனாக நம்ம ஐவி போடும்போது அந்த வெயின் வந்து ஸ்லிப் ஆகும் இல்லையா, அந்த ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து இன்னொரு நான் டாமினன்ட் ஹேண்ட் சொல்லுவாங்க, அதாவது யூஸ் பண்ண லெஸ் யூஸ் பண்ணுற அந்த ஹேண்ட்ஸை வச்சு வெயினை வந்து ட்ராக்ஷன் பண்ணுறோம்.
ஓகே. ஆமாம்.
15 to 30 degree angle வந்து இந்த பெவல்னு சொல்லுவாங்க.
ஆ
இந்த பெவல் வந்து நம்மள ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கணும்.
ஓகே
நம்ம போடும்போது அந்த குளுக்கோஸ் வந்து டேரெக்டாக வெயினில் வந்து டேரக்ட் போகிறதுக்கு இது ஹீஸ் ஆகும்.
ஓகே.
ஸோ இப்போ நான் வந்து ட்ராக்ஷன் பண்ணிவிட்டு நீடல் வந்து இன்சர்ட் பண்ணுறேன். கம்ப்ளீட்டாக இன்சர்ட் போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து டோர்னிக்கெட்டை ரிமூவ் பண்ணிடுறோம்.
ஓகே.
ரிமூவ் பண்ணிட்டு தென் இப்போ வந்து செக்யூர் வென்ஃப்ளான் பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம் டேப்பு.
அப்போ பிளட் ஃப்ளோ வரும். ஓகே.
ஸோ அந்த ப்ரிப்பேர் பண்ண டேப்பை நம்ம வந்து நீடில் மேலே இந்த வென்ஃப்ளான் மேலே போடுறோம்.
ஓகே.
பேஷண்ட் வந்து ஏதாச்சும் கை அசைச்சாலும் அது வந்து கொத்திக்கனால நம்ம வந்து இது போடுறோம்.
ஓகே.
ஓகே, இது கீழே இது பண்ணாமல் இருக்கிறதுக்காக.
நைஸ்.
ஸோ போட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம போட்டாச்சு.
ம்.
தென் நம்ம வந்து ஐவி கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் ஐவி டியூப் வந்து கனெக்ட் பண்ணுறோம்.
ம்.
ஐவி டியூப் இது. ஸோ இதை நம்ம கனெக்ட் பண்ணுறோம்.
ஓகே. ஒரு நல்ல ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே வந்து நமக்கெல்லாம் வந்து ஐவி போடும்போது அந்த நரம்பு கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அது வந்து ஒரு ப்ராக்டிஸாக நம்ம எடுத்து ப்ரையராக நல்லா ஒரு சிலிக்கான் ஹேண்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய லைக் ரியல் ஹியூமன்ஸ் கிட்ட நம்ம எடுத்துட்டு போய் ப்ராக்டிஸ் பண்றது அண்ட் அது வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
எஸ், நம்ம படிக்கிறத தாண்டி இது மாதிரி பண்ணால் நம்மளுக்கு வந்து ரியலிஸ்டிக்காக ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். நல்லா கற்றுக்கலாம் நிறைய. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த திங்ஸில்.
நம்ம இப்போ லேபர் ரூம்ல இருக்கிறோம். என்ன மாதிரியான மெக்கானிசம் வந்து நீங்க இங்க சொல்லி கொடுக்குறீங்க மேம்?
Welcome. இது வந்து இந்த மேனிக்கின் வந்து மெக்கானிசம் ஆஃப் லேபர். அதாவது ஒரு அம்மாவுக்கு வந்து லேபர் பெயின் ஸ்டார்ட் ஆனதும் பேபி எப்படி வெளியில வருது, என்னென்ன மூவ்மெண்ட் நடக்குது அப்படின்னு ஜஸ்ட் புஷ் பண்ணி அப்படி வெளியில வர மாதிரி இல்லை.
Okay. Okay.
Labour ப்ராசஸ்ங்கிறது ஒரு இன்ட்ரிகேட் ப்ராசஸ். அது ஒவ்வொரு புஷ் அப்பவும் பேபி கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும்.
Okay.
அது நம்ம ஜஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இமேஜின் பண்ணுறதை விட அது நம்ம காட்டும் போது அவங்களுக்கு அந்த ரிட்டென்ஷன் பெட்டராக இருக்கும், அண்டர் புரிதலும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ அதுதான் அந்த மெக்கானிசம் காட்டுறதுக்கு தான் இந்த மேனிக்கின்.
Beautiful. Nice.
இப்போ ஒரு லேபர் பெயின்னா ஒரு டேர்னுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ இப்போ ஒரு மதருக்கு ஃபர்ஸ்ட் பெயின் அந்த யூட்ரஸ் கான்ட்ராக்ட் ஆகும்போது இப்படி டேர்ன் பண்ணால் என்ன ஆகுதுன்னு பாருங்க.
ஓகே.
அந்த பேபி டேர்ன் ஆகுதா? அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி டேர்ன் ஆகும்.
ஓகே.
இப்படி டேர்ன் ஆகி டேர்ன் ஆகும். அதே சமயத்தில் கீழே கீழே இறங்கும்.
கீழே கீழே இறங்கும். ஓகே.
ஒவ்வொரு முறையும் யூட்ரஸ் கான்ட்ராக்ட் பண்ணும்போது பேபி கொஞ்சம் டேர்ன் ஆகும், கொஞ்சம் கீழே இறங்கும்.
ம் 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 ம்.
ஸோ இப்படி வந்து கடைசியில் வந்து அந்த பெல்விக் ஃப்ளோரில் வந்த பிறகு அது கரெக்ட் பொசிஷனில் வந்துடும். பேபியோட இந்த இடம் வந்து ஆன்டீரியர் போஸ்டீரியரில் வந்துடும்.
ஓகே.
அதுதான் best dimension for the delivery, least இன்ஜுரியோட டெலிவரியாக மதர்ஸ்க்கு அந்த டெலிவரி ஆகிறதுக்கு பெஸ்ட் பொசிஷன்.
ஓகே.
ஸோ அந்த பொசிஷன் எப்படி நடக்குது அப்படின்றது இது வந்து இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அண்டர்ஸ்டாண்டிங் பெட்டராக இருக்கும், ரிட்டென்ஷன் பெட்டராக இருக்கும்.
பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் தான் உண்மையிலேயே சொல்லணும். ஏன்னா சின்ன சின்ன டில்ட்ஸ் அண்ட் டேர்ன்ஸ் கூட எவ்வளோ ஒரு பெரிய இம்பாக்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து விஷுவலாக பார்க்கும்போது அது கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு இம்பாக்ட் அண்ட் அகைன் சொல்லக்கூடிய அந்த ஒரு ரிட்டன்ஷன் வந்து கெயின் பண்ணக்கூடிய நாலேஜ் இன்னும் எவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த மாதிரி விஷுவலாக நம்ம பார்க்கும்போது ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸாக நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது நம்மளுடைய லைக் எக்ஸ்பீரியன்ஸே வந்து வேற லெவலில் இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். And thank you so much.
Welcome.
இன்னும் நிறைய நிறைய லேப்ஸ் இருக்கு, வாங்க போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
அடுத்து நம்ம போக போகிறது pre clinical lab. Pre clinical லேபில் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 3D மாடல்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க.
Okay.
அது எந்த தீமை பேஸ் பண்ணினா வேர்ல்டு ஹெப்படைட்டிஸ் டே. ஹெப்படைட்டிஸ்னாலே வந்து இன்ஃப்ளமேஷன் ஆஃப் லிவர், அதை பேஸ் பண்ணி 3D models வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே, நைஸ்.
வாங்கப்பா.
ஏய், என்னடா உயிருள்ள ப்ராடக்ட்ஸ்லாம் எடுத்துட்டு வந்து இங்கே வச்சிருக்கீங்க?
அது எல்லாமே ரியலான ஆர்கன்ஸ்.
ரியல் ஆர்கன்ஸ் எல்லாம் டிஸ்பிளேல. வாவ். இது வந்து ஹெப்படைட்டிஸ் நீங்க சொல்ற மாதிரி. நார்மலான லிவருக்கும் இந்த ஹெப்படைட்டிஸ் இன்ஃபெக்டட் லிவருக்கும் எப்படி வந்து நம்ம டிஃப்ரென்ஸ் ஆர் எதனால ஆகுது?
ஸோ இதுதான் நார்மலான லிவர். நார்மலான லிவரோட ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து இப்படி தான் இருக்கும். பட் ஹெப்படைட்டிஸ்னாலே லிவர் வந்து இன்ஃபெக்ட் ஆகிறது தான் ஹெப்படைட்டிஸ்.
ஓகே, நைஸ். நல்லா வந்து மாடல் பண்ணியிருக்கீங்க. அப்டிராக்ட் மாடல் அழகா இருக்கு. சூப்பர். ஏய், இது நான் சின்ன பிள்ளையில வந்து எக்ஸிபிஷன்ல ஃபேர்ஸ்ல விளையாண்ட மாதிரி. இதுல வந்து எது குட்டு பேடு நம்மளோட லிவருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ரிஃபைன்ட் கார்ப்ஸ் கூடாது, ஃப்ரைட் ஃபுட்ஸ் கூடாது, கீழாநெல்லி குட், வெஜிடபிள்ஸ் குட், ஆல்கஹால் கூடவே கூடாது, ரெட் லைட் எரியுது, ஃப்ரூட்ஸ் குட். நல்ல ஒரு அழகான ஒரு விஷயமா இருக்கு. ஐயோ, இந்த பக்கம் நம்ம வந்து வரவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி பயமா இருக்கு. ரியல் டைம்ல மண்டவோடு வச்சு அவங்க வந்து லைக் ரியல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. இப்படிதான் போன்ஸ் வந்து ஹியூமன் போன் இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரிலாம் நம்ம ஸ்கூல் டைம்ல பார்த்துருப்போம். பட் ஆனால் ரியல் போன்ஸ் அண்ட் ரியல் ஆர்கன்ஸ்லாம் அவங்க வந்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறத பார்க்கும்போது பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஹியூமன் போன்ஸ் வந்து 206 இருக்கு அப்படின்னு கரெக்ட் தானே?
கரெக்ட்.
சூப்பர், கரெக்டாக சொல்றேன். அந்த எப்படி சொல்றது, ஹியூமன் போன்ஸ் எல்லாம் 206 போன்ஸும் வந்து அழகா வந்து எல்லாம் பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்க. மண்டையில ஆரம்பிச்சு காலோட டோ வரைக்கும் தனியா பிரிச்சிருக்கு. இருக்கட்டும், நமக்கு வந்து அது தூரத்துல இருந்து பார்த்து அழகா இருக்கும். பட் ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் இங்க படிக்கிறவங்க ஒன்னொன்னுத்தையும் பக்கத்துல போய் எக்ஸாமின் பண்ணி படிக்கிறாங்க. சூப்பர். போன்ஸ் அந்த பக்கம் இருக்கு. அப்படியே வந்தோம்னா ஒரு ஒரு ஐட்டம்ஸ் வந்து வச்சிருக்காங்க. எனக்கு இதுக்கு பேர் தெரியல. அதெல்லாம் என்னதுடா? ஹார்ட்டு, அது ஹார்ட் அண்ட் லங் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு அதோடைய மெக்கானிசம்க்கு ஏற்ற மாதிரி ஒரு டெமோ மாடல் வச்சிருக்காங்க. இது ஓ பிளட் சாம்பிள்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து இந்த மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பொதுவாக வந்து மற்ற டொமைன்ல வந்து இந்த மாதிரி க்ரூமிங் செஷன்ஸ்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். பட் ஆனால் மெடிக்கல் ஃபீல்டில் அதுவும் வந்து நர்சிங்க்கு க்ரூமிங் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்க, எவ்வளோ வந்து மெடிக்கல் ஃபீல்டில் நம்ம வந்து பார்க்கும்போது இந்த க்ரூமிங் அப்படிங்கிறது எசென்ஷியலாக இருக்கு?
For sure it's very essential, ma'am, because பார்த்தீங்கன்னா இவங்க க்ரூமிங் மட்டும் இல்லாமல் செல்ஃப் ஹைஜீனும் இங்கே நம்ம டீச் பண்ணிகிட்ருக்கோம். So starting from the nail trimming, self hygiene, அதுக்கப்புறம் hair do pin up, so everything we are covering for them, even how to do a hand wash and how the techniques will be, everything we are covering here.
Beautiful.
நீங்க வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சு உங்களால இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு madam.
Beautiful. Thank you so much sir.
Right, it's our pleasure ma'am, it's our pleasure.
உங்களுடைய விஸ்டம் இன்னும் நிறைய பேருக்கு வந்து சேர்த்ததுக்காக ரொம்ப நன்றி.
Right, thank you, thank you.
ஆர்ப்பரிப்பா ஆரவாரமா இருந்த இதே இடம் இப்போ அமைதியா இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். நம்ம வந்து வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். உண்மையிலே சென்னை அமிர்தாவுடைய நர்சிங் காலேஜ்ல ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி நர்சிங்க்கு பின்னாடி நர்சஸ்க்கு பின்னாடி எவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு உண்மையிலே நிறைய சர்ப்ரைசஸ் தான் இருந்தது அதுல அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நர்ஸா அவங்க எவ்வளோ கோ த்ரூ பண்றாங்க, எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு, ஒரு ஒரு ப்ரொசீஜர்ஸ் பின்னாடியும் எவ்வளோ எவ்வளோ அவங்க வந்து கத்துக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு பார்க்கும்போது அவங்க மேல ஒரு பெரிய மதிப்பே வந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அண்ட் உண்மையிலே வெறும் புத்தகத்தை மட்டும் இருந்து அதுல மட்டும் படிக்கிறது இல்லாம ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸா நிறைய விஷயங்கள் அவங்க வந்து கான்டாக்ட் பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள் நர்சிங் நிஞ்சாஸ் இந்த கான்டெஸ்டே வந்துட்டு ரொம்ப யூனிக்கா இருந்தது அப்படின்னு தான் நான் வந்து சொல்லணும். அண்ட் ஓவரால் இந்த ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் படிப்பு எல்லாமே கலந்த ஒரு விதமா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பார்த்த எனக்கே வந்து இது இவ்வளோ நல்லா இருந்தது அண்ட் உங்களுக்கும் இது நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். டெஃபினட்டாக உங்களுடைய இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் இதோட நிறுத்திடாம இன்னும் படிக்கிறதுக்கு நிறைய டொமைன் இருந்தாலும் நர்சிங்ல எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு இந்த வீடியோ மூலமா நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye. This is Meenal of.